கோதைக்கு ஆண்டாள் என்ற பெயர் எப்படி வந்தது? பெரியாழ்வார் வடபத்திரசாயி சுவாமிக்கு வழக்கம்போல் பூஜைக்காக மாலை எடுத்து வைத்திருக்கிறார். ஆண்டாள் அதை காண்கிறாள். பெருமாள் என் மணாளன் என்றால் அவரில் பாதி நான் தானே. அப்படி என்றால் அவர் சூட்டிக்கொள்ளப் போகும் மாலை எனக்கும் சரியாக இருக்க வேண்டுமே என நினைத்து அந்த மாலையை அணிந்து கொள்கிறாள். அதை பார்த்த பெரியாழ்வார் கோபம் கொண்டு, சுவாமிக்கு என்று வைத்திருக்கிற மாலையை நீ எடுத்து அணிந்து கொண்டு விட்டாயே, இப்படி அனர்த்தம் செய்து விட்டாயே என திட்டிவிட்டு மாலையே இல்லாமல் பூஜைக்கு செல்கிறார். பூஜை தொடங்கும் முன் ஒரு அசரீரி கேட்கிறது, எங்கே அவள் சூடிய மாலை? இனி நான் அவள் சூடிய மாலையைத்தான் அணிவேன் என அந்த அசரீரி ஒலிக்கிறது. இந்த குழந்தை ஏதோ விளையாட்டாய் அன்பு செலுத்துகிறாள் என்று பயந்தோம். ஆனால் கடவுளே அதை ஏற்றுக்கொண்டாரே அம்மா. நீ என்னை மட்டும் ஆளவில்லை, அந்த கடவுளையும் சேர்ந்து ஆட்கொண்டு விட்டாய் என்று வணங்கினார். பகவானையே ஆட்கொண்டு அவர் மனதை ஆண்டதால் கோதை ஆண்டாள் என்ற பெயர் பெற்றாள்.